அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொகுத்தறி மதிப்பீடு கேள்வித்தாள், அதாவது ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற ஆறாம் வகுப்பிற்கான கேள்வித்தாள் மற்றும் அதற்கான விடை குறிப்பு. அதாவது எஸ்சிஇஆர்டி மூலம் நெட்லேருந்து நமக்கு கொடுக்குற கொஷின் பேப்பர், மிடில் ஸ்கூல்ஸ் எல்லாம் இந்த கொஷின் பேப்பர் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த கொஷின் பேப்பர் அதற்கு உண்டான விடை குறிப்பை பின்னாடி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஆறு ஒரு மதிப்பெண் கேள்விகள், அப்புறம் ஆறு இரண்டு மதிப்பெண் கேள்விகள், மறுபடியும் ஒரு ஆறு இரண்டு மதிப்பெண் கேள்விகள், இலக்கணம், மொழி திறன் தேர்வு, மொழி ஆர்வம் வந்துடுது. அதற்கடுத்து பகுதி மூணில் மனப்பாட பகுதி திருக்குறளும், அடுத்து வந்து கடலோட விளையாடு மூதுரை பாடலும் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மூன்று வினாக்களுக்கு விடையளிக்க, பெருவணிகம் என்றால் என்ன, தாய் தன் குழந்தை எவ்வாறெல்லாம் பாராட்டுகிறார் அப்படின்னும், அடுத்து வந்து ஒரு உரைநடை பகுதி கொடுத்துட்டு அதிலிருந்து ஒரு மூன்று கேள்விகள் கேட்குறாங்க. இந்த மூன்று கேள்விக்கு உண்டான விடைகள் எழுதணும். அதுக்கடுத்து ஊக்கமுடைமை அதிகாரத்தில் திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னு எழுதணும். அடுத்து காமராஜரின் கல்விப்பணிகள், அதற்கடுத்து கடிதம், அதுக்கடுத்து சிந்தனை வினால ரெண்டு கேள்வி. தமிழ் வினாத்தாளிற்கான விடை குறிப்புகள் ஏற்கனவே எஸ்சிஇஆர்டி மூலம் நெட்டில் வந்து வெளியிட்ட விடைகள் வந்து வேறொரு கேள்வித்தாளுக்கான விடைகளை வெளியிட்டிருந்தாங்க. இந்த தடவை மாற்றி சரியான விடை குறிப்பை, வினாத்தாளுக்கான விடை குறிப்பை வழங்கியிருக்காங்க. அதனால் அந்த சரியான வினாத்தாளுக்கான விடை குறிப்பை இந்த இப்போ நம்ம வழங்கிட்டுருக்கோம். அதை பார்த்து நீங்கள் எப்படி தேர்வு எழுதியிருக்கிறீர்கள் என்பதை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது எஸ்சிஇஆர்டி மூலம் நெட்டில் வெளியிட்ட கேள்வித்தாளுக்கான விடை குறிப்புகள் தான் இந்த விடை குறிப்பு. இது இல்லாமல் உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளுக்கு வந்து வேறு வேறு மாவட்டங்களுக்கு வேறு வேறு வினாத்தாள்கள் வரும். நடுநிலைப் பள்ளிகளுக்கு ஆன்லைன் மூலம் வழங்கப்படுகிற கேள்வித்தாள், அந்த கேள்வித்தாளுக்கான விடை குறிப்பு தான் இப்போ நம்ம வழங்கிட்டு இருக்கிறது. அதனால் இந்த விடை குறிப்பை பார்த்து ஆசிரியர்களும் மாணவர்களா மாணவர்களும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் முதல்ல வெளியிட்டது வந்து வேறொரு வினாத்தாளுக்கான விடை, இன்றைக்கி வந்து சரி பண்ணி சரியான வினாத்தாளுக்கான விடைகளை வெளியிட்டிருக்காங்க. எனவே இதை பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் வந்து இந்த மாதிரி வினா கேள்வி எப்படி எழுதியிருக்கோம், பதில் எப்படி எழுதியிருக்கோம் அப்படின்னு பார்க்குறதுனால.